இன்றைக்கி இந்த பாவக்காய் காய வச்சுருக்கேன். கொஞ்சம் நல்லா பழுத்த பாவக்காய். ரோட்டில் காய்கறி விற்கிற அக்கா வந்து கிட்ட கேட்டிருந்தேன். ஸோ அக்கா விதைக்கு வேணும்ன்ட்டு. ஸோ அவங்க அழகாக வந்து ஒரு மூணு பாவக்காவை வந்து எடுத்து கொடுத்து காய வச்சு யூஸ் பண்ண சொன்னாங்க. அதில் ஒன்று வந்து அப்படியே அழுகிடுச்சு. ஸோ நான் அதை யூஸ் பண்ணல. இது ரெண்டு வந்து நல்லா காஞ்சி சத்தம் கேட்குதா, இந்த மாதிரி ரொம்ப ட்ரை ஆகிடுச்சு. ஸோ இப்போ அதை எப்படி ஓப்பன் பண்ணுறோங்கிறத பார்ப்போம். கத்தி தேவையில்லைன்னு நினைக்கிறேன். இதோ விதைகள் அழகாக வெளியே வருது. ஒன்று, ரெண்டு, மூணு. ரெண்டு வாரம் காய வச்சுருப்பேன். எவ்வளோ விதைகள்! நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பா பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு. அம்மா, இவ்வளோண்டு இதில் இவ்வளோண்டு தான் இருந்துச்சு அந்த பாவக்காய். எவ்வளோ அழகாக அது எல்லாமே பேக் ஆகி one two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen இருக்குது. இதில் ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? இது குட்டியாக இருக்குது. இதை இதை விட இது வந்து கொஞ்சம் சின்னது தான். இதில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்குது. ம் ஓகே, ஓப்பன் பண்ணியாச்சு. ஒன்று விழுந்திருக்கு. ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. இங்கே ஒன்று உள்ளே இருக்குது. ஓ, அது உடச்சிட்டேன் நான். அச்சிச்சோ, உடச்சிட்டேன். சரி, உடச்சா என்ன உள்ளே இருக்குன்னு பார்ப்போம். லுக் அட் this. உடஞ்சதுக்குள்ளே இப்படி ஒன்று வருது.
தெரியுதா? இப்படி ஒன்று வருது. I think இதையும் முளை வச்சு பார்ப்போம். ஏன்னா இதை வந்து இது ஜஸ்ட் இது வந்து ஒரு சேஃப்டி அவுட் சைட் தான் நினைக்கிறேன். ஒரு சேஃப்டிக்காக தான் இந்த அவுட் சைட் ஷெல் இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ வேர்க்கடலைக்கெலாம் ஒரு வெளியே ஒரு ஷெல் இருக்கும்ல, உள்ளே இருக்கிற வேர்க்கடலை தான் நமக்கு வந்து ஆக்சுவலாக வளரும். ஸோ அந்த மாதிரி இருக்கலாம். பட் இதை தான் நான் ஃபஸ்ட் டைம் இந்த ஒரு பாவக்காயோட உள்ள ஆக்சுவல் விதைக்குள்ளே இருக்கிற ஆக்சுவல் க்ரோயிங் பார்ட்டை பார்க்குறேன். போட்டு பார்ப்போம். ஸோ நமக்கு இதோடைய அடுத்த பகுதி இதில் இருக்குது. யா, இது உள்ள இருந்தது. ஸோ இதை வச்சுருவோம். இதில் ஃபோர்டீன், இதில் one two three four five six seven eight nine ten eleven. So ஃபோர்டீனும் லெவனும் நமக்கு டென் டுவெண்ட்டி ஃபைவ் விதைகள் கிடச்சிருக்கு. இந்த ரெண்டு பாவக்காலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் விதை. இந்த ஒரு விதையை போட்டால் கூட ஒரு பெரிய செடி வளரும். எருவு இல்லை மண்ணில் போட்டால் ரொம்ப அழகான ஒரு பெரிய செடி வரும். அந்த செடி இன்னும் நிறைய காய்க்கும். அதுலேருந்து விதை திரும்ப காய போட்டு எடுத்தோன்னா இன்னும் நல்லா வளரும். ஸோ உங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி பழுத்த கா பழுத்த பாவக்காய் இருந்தது அப்படின்னா அதை காய வச்சு நல்லா அது அதாவது முத்தின பாவ முத்தின பாவக்காய் இருக்கணும், இளம் பாவக்காய் இருக்கக்கூடாது. நல்லா விளைஞ்ச பாவக்காய்ன்னு சொல்லுவோம்ல, ரைப் ஒன்ஸ். அதை நல்லா காய வச்சு இந்த மாதிரி விதைகளை எடுத்து அதுக்கப்புறம் அந்த விதைகளை கொஞ்ச நேரம் வெயிலில் காய வைக்கணும். லைக் வெயில் படணும், கொஞ்சம் வெயில் ஓப்பனாக வச்சுட்டு. ஸோ பிரபஞ்ச சக்தி வந்து அதுக்குள்ளே ஒரு ஆற்றல் உள்ளே இறங்கினதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், அதை ஒரு நல்ல மண்ணில் கொஞ்சோண்டு ஒரு இன்ச்சு போல், ஒரு இன்ச்சு கூட இல்லை, ஒரு அரை இன்ச்சு ஆழத்தில் நீங்கள் வந்து பள்ளம் தோண்டி உள்ளே வச்சு லைட்டாக ரொம்ப வெயிட் கம்மியாக இருக்கிற, இப்போ இந்த விதை எவ்வளோ வெயிட் இருக்கும் அந்த அளவு வெயிட்டு தான் ஒரு மண் அது மேலே மூடி, ஈரமான மண்ணில் மூடி லைட்டாக தண்ணி வச்சுட்டு நீங்கள் வந்து வெயிட் பண்ணுங்கள். ஒரு ஒரு வாரத்துலேருந்து பத்து நாளுக்குள்ளே அழகாக முளைச்சி அழகழகான ஒரு பாவக்காய் செடி உங்களுக்கு வளரும். ஸோ இது எப்படி வளருதுங்கிறத அப்புறம் பார்ப்போம். Thank you.